ப்ரோ, உங்கள் ஊரில் இருக்க பெரிய ஷாப்பிங் மால் போயிட்டு ஓசியில் ஏசி காற்று வாங்கிட்டாங்க, எந்த ஒரு பொருளும் வாங்காமல் பண்ணிடலாங்க. அடுத்த என்ன டாஸ்க் பண்ணாலும் மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் சொன்ன டாஸ்க்கு நாங்கள் பண்ணலாம் தாங்க டிமார்ட். இதாங்க திருப்பூர்லேயே பெரிய ஷாப்பிங் மால். இங்கே A to Z எல்லா பொருளுமே கிடைக்கும். காம்ப்ளெக்ஸ் ஃபுல்லாக ஏசி இருக்கனால உள்ளே போனனால குளு குளுன்னு இருந்துச்சுங்க. இது வரைக்கும் எந்த பிரச்சனையுமே வரல. நாங்கள் மட்டும் சுற்றிட்டு இருந்தா ஆல்ரெடி வீட்டிலேருந்து கொண்டு வந்த கேப் என் ஃப்ரெண்டு போட்டிருந்தான். அதுக்கு பில்லு போட்டேன்னு ஒரு அக்கா கேட்குது. அப்படியே கொஞ்சம் தள்ளி ஷூ செக்ஷனுக்கு போய் இருக்க ஷூவெல்லாம் போட்டு பார்த்துட்டு, இருக்க செப்பலையும் போட்டு பார்த்துட்டு, எடுக்க போகிற மாதிரி ரியாக்ஷன் கொடுத்துட்டு அப்படியே அந்த இடத்த விட்டு எஸ்கேப் ஆயாச்சு. நெக்ஸ்ட் அப்படியே கீழே வந்து பேக் எங்கே இருக்குன்னு பார்த்து பேக் இருக்கிற இடத்துக்கு போயாச்சு. அங்கே போயிட்டு காலேஜுக்கு இந்த பேக் சரியாக இருக்குமா அந்த பேக் சரியாக இருக்குமான்னு பார்த்துட்டு இருந்தோம். ஏசி காற்றுல அப்படியே காம்ப்ளெக்ஸ் சுற்றி பார்த்துட்டு வரப்போகிற பொண்ணுல சைட் அடிச்சுட்டு காம்ப்ளெக்ஸ் விட்டு வெளியே போகலான்னு போகும்போது அங்கேருந்த கல்லை எடுத்து ஆளு கொஞ்சமாக சாப்பிட்டு இதோட இந்த டாஸ்க்கை முடிச்சுக்கிறோம். Task completed. Bye bye. Next என்ன பண்ணலாம்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.